ரொமான்டிக்காலாம் இருக்காது ரொம்ப. நீங்க வந்து அந்த ஓகே.
எனக்கு பிடிக்கும். சூப்பரான படம், வெரி எமோஷ்னல்.
ம்
எனக்கு அதில் வந்து ஒரு பாட்டு ரொம்ப பிடிக்கும், பொட்டு வைத்த ஒரு வட்ட நீலா.
ம் ம்
அந்த பாட்டில் இருக்கணும்னு எனக்கு அந்த ஒரு பாட்டுக்காகவே நான் இருப்பேன்.
ஆ சார். ம் ஓகே. அண்ட் ஆல்சோ நீங்க ரொம்ப நல்லா பாடுறீங்க.
ம்.
ஒரு ஏதாவது ஒரு ரெண்டு லைன் எங்களுக்காக அந்த பாட்டே.
சாச்சிட்டாலேவா?
ஆ சார், ஆ பாடுங்க சாச்சிட்டாலே.
சாச்சிட்டாலேல எல்லாரும் கேட்காத லைன் சொன்னால் நான் பாடுவேன். நான் வந்து சில லிரிக்ஸை வந்து கொடுத்தேன், கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன்.
ம் ஓகே. ம் ம்
அதை என்ன பாடுறேன், என்னை பற்றி தெரியும் நான் சொல்லாமலே புரியும், ஒரு பையன் கூட பேசுனாலும் உள்ளுக்குள்ள எரியும், என் கண்ணை பாரடி நீயும் நம்ம வாழ்க்கை ட்ரெய்லர் தெரியும், என் கண் மூடி போற வரைக்கும் காதலிப்பேன் நானும்.
ம் அடுத்தது காதலுக்கு மரியாதை.
ஷாலினி கேரக்டருக்கு நான் யூடியூப்ல பார்க்கும்போது பிரிகிடான்னு ஒருத்தங்க வந்து அந்த அந்த ஒரு மாதிரி ஃபீல் குட்டாக இது ஷாலினி அந்த அது நல்லாயிருக்கும், புதுசாக இருக்கும்.
ஆ ம் ஸோ வந்து moving on to the next section, ஓகேவா? ஸோ இப்போ வந்து நான் ஒரு சில செலிபிரிட்டிஸ் நேம் சொல்வேன். செலிபிரிட்டிஸ் ஒரு சும்மா பீப்புளோட நேம் சொல்வேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்களோட ஃபோனில் வந்து அந்த ஃபோன் அவங்க கால் வருது, முதல்ல எடுத்தோம் ஐயோ இவங்களா, ஏ இவங்களா அப்படின்னு மாதிரி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட் வரும்ல, நீங்கள் யோசிப்பீங்கல்ல, அதை நீங்கள் சொல்லணும்.
ம்
ஓகே.
ம் ம்
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு விஜய் சார் கால் பண்ணுறாரு.
விஜய் சார் பா கால் பண்ணுறாரு. என் என் ஃபோனுக்கு விஜய் சார் கால் பண்ணுறாரு தான் நான் முதல்ல ரசிப்பேன். கொஞ்ச நேரம் எடுக்கவே மாட்டேன்.
<laughs>
பார்த்துட்டு என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுப்பேன்.
யுவன் சார்.
யுவன் அவ்வளோதான் நான் சேவ் பண்ணுவேன்.
<laughs>
யுவன் சார் அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
ஓகே. ஆ
அப்போ தானே யுவன் எனக்கு கால் பண்ணுறாருன்னு ஒரு
Trisha ma'am.
ஆ இவங்க ஏன் கால் பண்ணுறாங்க, மேபி படம் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க போலன்னு நினைப்பேன்.
அந்த மாதிரி. ஓகே. யோகி பாபு சார்.
யோகி பாபு சாரா?
ம்
சும்மா ஜாலியாக கால் பண்ணுறாருன்னு நினைப்பேன். ஏன்னா எனக்கு அடிக்கடி ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ இதுவோ சும்மா அடித்து நாங்கள் பேசுவோம்.
ம் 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 உங்க ex, to the girl who you dedicate this movie to.
ஏதாவது விஷ் பண்ண கால் பண்ணுறாங்க, இல்லை ஏதோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு நினைப்பேன்.
ம் சரி. தனுஷ் சார்.
அவங்க தான் பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு எனக்கு தெரியாது. தனுஷ் சார் உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கொடுத்தாங்க.
ம்
I felt really happy. என்கிட்ட பேசணும்னு கோமாளி முடிச்சுட்டு அவங்க நினைக்கிறதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ம்
ஸோ அவங்ககிட்ட நான் எக்ஸைட்டடாக, சார் பட்டாசு டைட்டில் பயங்கரமாக இருக்குது இந்த மாதிரி ஜாலியாக நான் பேசிகிட்டு இருந்தேன்.
ம் <laughs> ம்
அவர் வந்து நீங்கள் ரொம்ப ஹம்பிளாக இதுவாக ஸ்வீட்டாக பேசினாங்க.
சன்னி லியோன் கால் பண்ணா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ம் தெரிஞ்சுக்க விரும்புறாங்க.
சன்னி லியோனா குஜால எடுப்பேன், குஜால எடுப்பேன்.
ஓகே. ஸோ வந்து நம்மளோட கடைசி செக்ஷனுக்கு இப்போ நம்ம வரோம், செக்மெண்ட். ஓகே.
முடியெல்லாம் நின்றுடுச்சு நீங்கள் கேட்டதுலேயே. நல்லா இருக்கே.
கேட்கும் போதே எப்படின்னா நீங்க ஃபோன் வந்தா அவ்வளோதான்.
ஆ
ஸோ ஓகே, நம்மளோட படம் வந்து ஃபோன் ரிலேட்டட் படம் அப்படிங்கிறதுனால நம்மளோட கடைசி செக்மெண்ட்டும்.
அவங்க பின்னாடி போயிட்டாங்க இந்த பயத்தில். ஐயோ இவன் ஓகே.